Episode twenty three. என்னம்மா எனக்கு தெரியாம அண்ணனுக்கு அண்ணியை பார்த்துட்டியா என்ன அப்படின்னு கிண்டலை கேட்டா நிலா. லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே நிலாவை பார்த்து, ஆமாம் ஆமாம் உனக்கு தெரியாமல் நான் உன்னோட அண்ணியை பார்க்குறேன். டேய், அவனே ஆஃபீஸில் ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணிட்டு நம்மக்கிட்ட சொல்லுவான், நம்மெல்லாம் பார்க்க வேணாம். நீ ஸ்கூல்லேருந்து தானே வந்த, போ போய் ஃப்ரெஷ்அப் ஆகு அப்படின்னு சொல்லவும், இல்லையே உன் முகத்தில் ரொம்ப சந்தோஷம் தெரியுது, ஏம்மா எனக்கு புதுசாக அப்பா பார்த்துட்டியா அப்படின்னு கேட்க, ஐயோ போம்மா போய் ஃப்ரெஷ்அப் ஆகு நான் சொல்கிறேன் என்று கூறவும், சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனான். இது நிலாவுக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. மறுபுறம் ஸ்ருதி ஆர்ஜுனுக்கு ரொம்ப சந்தோஷமாக வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு பிறகு அவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. இதை பார்த்த கௌரிக்கு செம கோபம் வந்தது. அவளை எப்படி விரட்டுறது அப்படின்னு அவள் யோசிக்க ஆரம்பித்தா. அப்போது கௌரிக்கு ஏதோ ஒன்று தோன்ற உடனடியாக ட்ரேல வச்சிருந்த ஒரு கிளாஸ் ஜூஸை எடுத்து சிரிச்சுக்கிட்டே ஆர்ஜுன் பக்கத்தில் போனான். அதுக்கப்புறமா கங்க்ராச்சுலேஷன்ஸ்டா, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக டீ ஆகிட்டு எனக்கு செம ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன், மேடம் உங்களுக்கும் வாழ்த்துக்கள், ப்ராஜெக்ட் மேனேஜர், இனி எங்களுக்கு வர போகிற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் மேடம் தான் தர போகிறீங்க அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அவ சிரிச்சா. இப்படியே அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் ஸ்ருதி, உனக்கு வேலையே இல்லையா, ரெண்டு லவ்வர்ஸ் பேசிகிட்டு இருக்கும்போது நடுவில் வர உனக்கு கொஞ்சம் கூட மூளை இருக்கா அப்படின்னு கேட்டா. இதை கேட்ட கௌரிக்கு செம கோவம் வந்தது. என்ன பார்த்தா மூளை இருக்கான்னு கேட்குற, இருடி உனக்கு எவ்வளோ மூளை இருக்குன்னு நான் இப்போ தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே முறைக்க ஆரம்பித்தா. அப்போ ஒருத்தர் ஒரு ட்ரேயில் கொஞ்சம் டீ காஃபி ஜூஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தார். அதை பார்த்து கௌரி சிரிச்சுக்கிட்டே இதுதான் சான்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டா. அவர் பக்கத்தில் வந்த உடனேயே கௌரி கேஷுவலாக அவ காலை லைட்டாக நீட்டினா. அவர் தடுமாறி கீழே விழுந்தார். அப்போ அதில் இருந்த டீ காஃபி ஜூஸ் எல்லாமே ஸ்ருதி மேலே கொட்டிடுச்சு. மறுபுறம் லக்ஷ்மி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஆர்ஜுனுக்காக காத்திருந்தாங்க. அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க பின்னாடி இருந்து ஷோகேஸ்லேருந்து ஒரு ரெட் கலர் ரிமோட் கண்ட்ரோல் காரை எடுத்தா நீலா. அதை வச்சு விளையாடலாம் அப்படின்னு நினச்சா. அப்போ லக்ஷ்மிக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஞாபகம் வந்தது. அப்போது ஆர்ஜுனுக்கு அஞ்சு வயசு. அவர் ரொம்ப சின்ன பிள்ளை, ஜாலியாக அந்த ரிமோட் கார் வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தான். அப்போ திடீர்னு லக்ஷ்மியோட புருஷன் பயங்கரமாக குடிச்சிக்கிட்டு, ஏ லக்ஷ்மி எனக்கு பசிக்குது சாப்பாடு போடு அப்படின்னு வழக்கம் போல் கத்திக்கிட்டு இருந்தார். அவரை பார்த்த உடனேயே லக்ஷ்மி பயந்து கிச்சனுக்கு போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து அவர் கையில் கொடுத்தாங்க. அவரும் சாப்பிட்டுட்டு, ம், இப்போல்லாம் உனக்கு ஒழுங்காவே சமைக்க தெரில, இதெல்லாம் ஒரு சாப்பாடா அப்படின்னு கேட்டார். அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாய் சாப்பிட்டவர் அப்படியே லக்ஷ்மியோட முகத்துலேயே அதை துப்பிட்டாரு. அப்படியே அந்த பிளேட்டை லக்ஷ்மியோட முகத்திலே எரிஞ்சிட்டு அவங்கள பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தான். பாவம் அந்த அஞ்சு வயசு குழந்தை கண்ணு முன்னாடி த அம்மா பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்து அந்த குட்டி அர்ஜுனுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. அப்போ அவனோட விளையாட்டுலாம் வச்சுருக்க அந்த பெட்டியில் இருந்து எதையோ பயங்கரமாக தேடினான். அதுலேருந்து சில ரப்பர் பேண்ட்ஸை கலெக்ட் பண்ணி காரில் ரப்பர் பேண்டெல்லாம் போட்டு வச்சு அவன் அப்பாவை நோக்கி அனுப்புனான். இது அவரோட காலில் மோதி நின்றுச்சு. இதை பார்த்த உடனே ஆர்ஜுனோட அப்பாவோட கவனம் ஆர்ஜுன் பக்கம் திரும்பிச்சு. உடனடியாக ஆர்ஜுன் பக்கத்தில் வந்துட்டு, ஏ குட்டி சாத்தா, உனக்கு அறிவில்லை, ஒருத்தங்க பேசிக்கிட்டு இருக்க, கார் விட்டு விளையாடுறியா காரு அப்படின்னு கேட்டார். ஆர்ஜுன் பயந்து போய் பார்த்துக்கிட்டு இருந்தான். குழந்தைய அடிக்கலாம் அப்படின்னு போகும்போது ஆர்ஜுன் கையில் வச்சிருந்த அந்த ரிமோட்டை அழுத்தி விட்டான். அதில் இருந்து ஒரு லேசர் லைட் வெளியே வந்துச்சு. அது அவரோட காலில் பட கால் பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சது. இதை பார்த்தா ஆர்ஜுனோட அப்பா பயங்கரமாக கத்த ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா ஆர்ஜுனை செம்மையாக அடிக்க ஆரம்பித்தார். லக்ஷ்மி குறுக்க வந்தாங்க. ஆனாலும் அவர் நிறுத்தவே இல்லை. ஆனாலும் ஆர்ஜுன் அவரை தள்ளி விட்டுட்டு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணான். இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன பண்ணிக்கோங்க, என் குழந்தைய ஒன்றும் பண்ணாதீங்க, அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே அழுதாங்க. அப்போது ஆர்ஜுனோட அப்பாவுக்கு செம்மையாக கோபம் வந்தது. உடனடியாக ஆர்ஜுனுக்கும் சேர்த்து லக்ஷ்மியை பயங்கரமாக அடிக்க ஆரம்பித்தாங்க. இதை பார்த்தா ஆர்ஜுன் என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது அவன் கண்ணில் ஒரு கிரிக்கெட் பேட் பட்டுச்சு. அவன் தான் அப்பான்னு கூட பார்க்காம தலையிலே ஓங்கி ஒரு அடி அடித்தான். அவர் அப்படியே சுருண்டு கீழே விழுந்தார். அப்போது ஆர்ஜுன் அவன் அம்மா கிட்ட வந்து, அம்மா இனிமேலும் நம்ம இங்கே இருக்க வேண்டாம்மா, நம்ம நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், வாம்மா நம்ம எங்காவது போயிடலாம் அப்படின்னு சொல்ல அந்த குட்டி கைகளை நீட்டினான். அந்த குட்டி கைகளை பார்த்த உடனே லக்ஷ்மிக்கு அவனை கட்டி பிடிச்ச அழணும்னு தோணிச்சு. கதறி அழுதாங்க. அதுக்கப்புறமா அந்த அஞ்சு வயசு குட்டி கையில் அவங்க கையை வைக்க அவங்க அவங்க கூடயே வெளியில் வந்தாங்க. யாருக்குமே தெரியாமல் ஒரு இடத்துல அந்த குழந்தைய ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வளர்த்தினாங்க. இப்போது அவங்க ராணி மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் யோசித்த லக்ஷ்மியோட கண்களில் கொஞ்சம் தண்ணி வந்தது தான். ஆனால் ஆர்ஜுனை நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டாங்க, சந்தோஷமாகவும் இருந்துச்சு அவங்களுக்கு. மறுபுறம் ஸ்ருதி ரொம்ப கோபமாக கௌரி அப்படின்னு கத்தினான்.
ஆமாம் நான் கௌரி தான் அப்படின்னு சொன்னான். ஏய் நான் சும்மா விட மாட்டேன் உன்னை, என்னடி இது அப்படின்னு கேட்க, பார்த்தா தெரில, இதுதான் டீ காஃபி ஜூஸு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க அவ செம கடுப்பானா. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஓ அப்படியா, முதல்ல நீ இப்படியே போயிடு, ரைட் கட் பண்ணேன்னு வை, வாஷ்ரூம் வரும், போய் உன் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் என்னை பழி வாங்க வேண்டியதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லவும் ஸ்ருதி செம கோபமாக அங்கேருந்து போனான். இதை பார்த்து கௌரி சிரிக்க மிஷன் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி சிரிச்சா. இதை பார்த்த ஆஜனும் சரியான வாலு, நிலாவை போலியே தான் இவ்வளோ இருக்கா அப்படின்னு சொல்லி சிரித்தான். மறுபுறம் ஹாஸ்பிட்டலில் ஒரு மர்ம நபர் ஃபோனில் பேசினார் இல்லையா, அவர் தான் முதலாளி வீட்டில் உட்காந்துட்டு இருந்தார். என்ன மாணிக்கம், ஆஜுன் எப்படி இருக்கான் அப்படின்னு அவர் கேட்டார் முதலாளி. ஐயா, ஆஜுன் ஹாஸ்பிட்டல்லேருந்து நல்லபடியாக வீட்டுக்கு போயிட்டான். அவன் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன், அவனுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கான், புள்ள ரொம்ப பெரிய ஆளாயிட்டான். ஐயோ, புள்ள முகத்தில் இருந்த சந்தோஷத்தை நீங்கள் பார்த்துருக்கணுமே, நீங்கள் அங்கேயே ஐயோன்னு கத்தி குதிச்சிருப்பீங்க, அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு அவன் முகத்தில். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிற மாதிரி ஆஃபீஸ் வீடு அவன் எங்கே போனாலும் நாங்கள் அவனை கண்காணிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அவன் ரொம்ப நல்லா இருக்கான், ரொம்ப பாவம், கை வெளியில் கொஞ்சம் நைட்டு ஃபுல்லாக கத்திகிட்டு இருப்பான், மற்றபடி அவன் நல்லா இருக்கான் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அந்த முதலாளி, ம் பட்டது குண்டு அடியில் வலிக்காமல் இருக்குமா, ஸ்டிச்சஸ் கூட எடுக்கலை, அதுக்குள்ளே எதுக்கு அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு திருப்பி வேலைக்கு போனான், ஒரு ரெண்டு மாதம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாதா, இந்த லக்ஷ்மி இருக்காளே அவள் திருந்தவே மாட்டா, ம் அவள் சொன்ன மட்டும் அவன் எங்கே கேட்க போகிறான் அப்படின்னு அந்த முதலாளி சொல்லிக்கிட்டு இருந்தார். மாணிகம் பதில் சொல்ல முன்னாடி குறுக்க வந்த முதலாளியோட மனைவி டீ கொடுத்தாங்க. அவங்கள பார்த்த உடனே வணக்கம்மா அப்படின்னு சொல்லவும், வணக்கம்ப்பா, எப்போ வந்த அப்படின்னு அவங்க ரொம்ப ஜாலியாகவே பேசினாங்க. நல்லா இருக்கேம்மா, நான் இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும், இரு இரு நான் உனக்கு இனிப்பு பலகாரம் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன், சாப்பிடு, என் பிள்ளைக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்குல்ல, இந்த சந்தோஷத்தில் எல்லாருக்கும் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கேட்ட முதலாளி, ஆமாம் இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்க, அதான் நான் சொன்னேனுங்களே, நம்ம பிள்ளைக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, அதை விட ஒரு பெரிய ஏதாவது இருக்க போகுதா என்ன அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட முதலாளி, என்னம்மா சொல்கிற, பூசணிக்காய் கிடச்சதுக்கெல்லாமா ஸ்வீட்டு கொடுப்ப அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட பார்வதி சிரிச்சுக்கிட்டே, என்னங்க சொல்கிறீங்க, பூசணிக்காய் கிடைச்சா யாராவது இனிப்பு வழங்குவாங்களா? அதோட பேர் பூசணிக்காய் இல்லை ப்ரொமோஷன், அதாவது அவன் இருந்த இடத்த விட கொஞ்சம் உயர்வான இடத்துக்கு போயிருக்கான்.
நம்ம புள்ள வேலை பார்க்குற இடத்துல மேல் பதவி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, நான் கிராமத்து ஆள், எனக்கு எப்படிம்மா இந்த இங்கிலீஷுக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியும்? சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிச்சனுக்குள்ளே குடுகுடுன்னு ஓடி போனாங்க. இதை பார்த்த முதலாளி சிரிச்சுக்கிட்டே, பாத்தியாடா மாணிக்கம், உங்கள் அம்மாவுக்கு எப்படி எண்பது வயசு குறைஞ்சிருச்சு, ஏதோ பதினஞ்சு வயசு மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்ல, மாணிக்கம் சிரிச்சுக்கிட்டே, ஐயா அம்மாவை சந்தோஷமாக பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல பாருங்கள். அம்மா பாப்பா எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க ஐயா. உண்மையாகவே அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தனியாளாக நின்று ரெண்டு குழந்தைங்களையும் ரொம்பவே நல்லா வளர்த்திருக்காங்க. ஒரு சின்ன தப்பு கூட சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப நல்ல பொறுமையான புத்திசாலியான பிள்ளைங்கள வளர்த்தி வச்சுருக்காங்க ஐயா அப்படின்னு சொன்னார். மறுபுறம் விவேக் அப்புறம் அரவிந்த் ரெண்டு பேரும் சேர்ந்து யாருக்கும் தெரியாமல் பார்க்கிங் போனாங்க. அங்கே யுவராஜோட கார் இல்லை. அப்போ அரவிந்த், இன்னைக்கு யுவராஜ் சார் சீக்கிரமாக வீட்டுக்கு போயிட்டார் போலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம ஆர்ஜுனோட பைக் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஆர்ஜுனோட பைக்கை தேட ஆரம்பித்தாங்க. அப்போது அரவிந்த் கண்ணில் பைக் பட்டுச்சு. உடனடியாக அரவிந்த் அந்த பைக்குக்கு பக்கத்தில் வந்தான். அப்போது டேய் இதுதான் ஆர்ஜுனோட பைக் அப்படின்னு சொன்னான். இங்கே பாரு, அவன் தங்கச்சி பேர் நிலா, தங்கச்சி பேரை ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கான். ஸோ இதுதான் ஆர்ஜுனோட பைக்காக இருக்கணும். சரி இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்க, இதை கேட்கிட்ட விவேக், அவன் உசுரோட இருந்தால் தானே எங்கள் டீயெல்லாம் ஆடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டிங் பிளேடை எடுத்து காமிச்சான். அதை பார்த்த அரவிந்த், இப்போ நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, பிரேக்கை கட் பண்ணி விட போகிறேன், அவன் எங்கேயாவது மோதிக்கிட்டு சாகட்டும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அரவிந்த் சிரிச்சுக்கிட்டே அப்படியே நின்னான். விவேக் ஒரு பிரேக்கை கட் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது அவன் கையில் இன்னொரு கை வந்து பிடிச்சிச்சு. யார் அது அப்படின்னு திரும்பி பார்த்த ரெண்டு பேருக்கும் தூக்கி வாரி போட்டுச்சு. மறுபுறம் நலன் அப்புறம் ஆலியா ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதை கவனித்த பிரசாந்த் ஓட அம்மா, டேய் பசங்களா என்ன வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நலன், ஒன்றும் இல்லை ஆச்சி, அண்ணனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஆச்சி, சரிப்பா அவன் வந்துடுவான், ஏன் வேலைக்கு போனவனுக்கு வாசல்லேருந்து வீட்டு வரைக்கும் வர தெரியாதா என்ன, நீங்கள் உள்ளே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பிள்ளைகளும், அட இரு ஆச்சி சாப்பிட்லாம், அண்ணன் வராமல் நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே என்ன ஒரு நாளும் இல்லாமல் இன்னைக்கு யுவராஜ்காக இவ்வளோ காத்திருக்காங்களே, சரி இல்லையே. ஆமாம், ஒரு நாளும் இல்லாமல் இன்னைக்கு என்ன உங்கள் அண்ணன் மேலே இவ்வளோ பாசம் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. குரல் வந்த திசையில் ரெண்டு குழந்தைங்களும் பார்த்தாங்க. அங்கே யுவராஜ் நின்றுட்டு இருந்தான். ரெண்டு பேரும் ஓடி போய் கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. என்ன பசங்களா ஆச்சு, இன்னைக்கு என்ன அண்ணன் மேலே பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கே, ஏதோ வேலை நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, என்ன வேலை நடக்கணுமோ அதை சொல்லு, அதுக்கு எதுக்குப்பா இவ்வளோ பெரிய ட்ராமா, இந்த ட்ராமாலாம் அவசியம் இல்லை அப்படின்னு கிண்டலாக சொன்னான் யுவராஜ். அப்போ நலன் திடீர்னு பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிட்டான். ஹேய், என்னடாச்சு, ஏன் அழுவுற அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன், அண்ணன் அப்பா இன்னைக்கு ரொம்ப குடிச்சிட்டு வந்தாருன்னு அம்மா பயங்கரமாக அடிச்சிட்டாரு, அதனால அம்மா அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் டார்ச்சர் தாங்காமல் எங்களை ஆச்சிக்கிட்ட விட்டுட்டு அவங்க எங்கேயோ கிளம்பி போயிட்டாங்க அண்ணன். இவ்வளோ நேரம் ஆச்சு வீட்டுக்கே வரல, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கு அண்ணன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட யுவராஜுக்கு கோபம் வந்தது. அந்த ஆளை சரி விடு, அம்மா தானே, அம்மா இங்கே எங்கேயா தான் இருப்பாங்க, நான் அம்மாவை கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் அழக்கூடாது சரியா, ஆச்சிக்கிட்ட சமத்தா இருக்கணும், நான் போய் அம்மாவை கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். அண்ணா அண்ணா நானும் வரேன், எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நலன் சொல்ல, சரி நீ வா, ஆலியா நீ ஆச்சி கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு நலனை கூட்டிகிட்டு கல்பனாவை தேடிட்டு போனான் யுவராஜ். மறுபுறம் பைக்கோட பிரேக்கை கட் பண்ண போகும்போது விவேக்கோட கையை இன்னொரு கை பிடிச்சிச்சு. அது யாருன்னு பார்த்த விவேக்குக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அவங்க முன்னாடி விஜய் அப்புறம் ஆதி நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே, ஆஹா what a hero entry, என்ன ப்ரோ ஒர்க்கிங் டைமில் பார்க்கிங் ஏரியாவில் கட்டிங் பிளேடோட ஆஜுனோட பைக் முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டான் விஜய். இதை கேட்ட விவேக் அரவிந்த் ரெண்டு பேருமே பேச்சு மூச்சே வரலை, அப்படியே திகைச்சு போய் நின்றுட்டு இருக்கும்போது, ஓஹோ பிரேக்கை கட் பண்ண போறீங்களா அப்படின்னு விஜய் கேட்டதுக்கு, மச்சான் பைக்கோட பிரேக்கை கட் பண்ண முயற்சி பண்ணியிருக்காங்கடா இவனுங்க, பா what a villain மூளையில் அப்படின்னு அவன் கொஞ்சம் கத்தி சொல்ல, விவேக் அப்புறம் அரவிந்த் ரெண்டு பேருமே திரும்பி பார்க்க பயங்கரமான ஷாக்கில் உறைஞ்சு போய் நின்னாங்க. உறவு மலரும்.